Vizhi வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உலகெங்கும் உலாவரும் தமிழே என் உயிரே உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள். எப்படி சொல்றது, கொண்டாடி தீர்த்துட்டோம்னா சொல்லுவாங்க அந்த பாட்டை. முதல் முதலா நான் புத்தாண்டு லண்டன்ல வந்து கான்சர்ட் பண்ண போயிருக்கல. இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்னுடைய தலைவனை வச்சு தான் எழுதி பண்ண பாட்டு. அதுல இடையில ஒரு போர்ஷன் வரும். ஒரு கடையிலக்கு நான் போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன். போயிருக்கல ஒரு அம்மா சொல்றா, தமிழை கொண்டாடினதை விட எனக்கு சந்தோஷம் என்னோட தலைவனையும் கொண்டாடி இருக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் பார்த்த வரைக்கும் உலகம் பூரா கொண்டாடி கேரளா மக்களா இருக்கட்டும், உங்களோட tamil மக்களா இருக்கட்டும், அதுக்கு டான்ஸ் பண்ணி வெற்றிமாறன் அண்ணா கூப்பிட்டு எழுதி போட்டு சொல்றேன், அப்ப இதை பாரு, இதுக்கு நீ பாட்டு எழுதணும் மாட்டேங்கல. என் மைண்ட்ல அப்படியே அது வேற ஒரு ஸ்கிரீன் ஒன்று போகும். பிறகு சில பல காரணங்களுக்காக அதை மாத்தி நான் லிரிக்ஸை. அப்ப நாங்களும் அவையிலும் சேர்ந்து வேலை செய்யல என்ற மாதிரியெல்லாம் பிரிவுகள் இருந்தது. அந்த பாட்டுல நான் முருகன் யூஸ் பண்ண இடத்த, அது மாதிரி வேலன் யூஸ் பண்ணாதோ கந்தனண்டோ கடம்பரண்டோ யூஸ் பண்ண இடத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்க பார்வதி மகன் பேரை தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா, சீரிடும் துப்பாக்கியை தோல் பிடித்து தூக்கையில் போர்க்களங்கள் சாயுமே. நான் என்ன எதிர்பார்க்கிறேன், எங்களோட சேர்ந்து ஆரம்ப காலகட்டத்துல காலேஜ் போட்டு மிதிச்சதும் இருக்குது. அதால அவர் சொன்னார், என்ன அரக்கன் எழுதுற, ஓகே ஒன்று கேட்டார். நான் என்ன பாத்தீங்கன்னா தெரியும், எங்கட படியல் என்றுதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன் எங்கட படியல் ஸ்டார்ட் பண்ணாங்க என்றால், அதை பிரிஞ்சு புலம்பெயர்ந்திருக்கிற ஆக்கள் மனசுலதான் இன்னும் கணக்கு ஏக்கங்கள் இருக்குது. இன்னும் உலகெங்கும் உலாவரும் தமிழே என் உயிரே உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள். கனடாவாழ் என் tamil சொந்தங்கள் எல்லாருக்கும், அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா சித்தி எல்லா சகோதரர்களுக்கும் ஒரு வணக்கம். அண்ணா கேட்டுக்கொண்ட மாதிரி இந்த வேர்ல்ட் டூர், அதாவது நாங்கள் வந்து ரப்சிலோண்ட வேர்ல்ட் டூர் என்று ஸ்டார்ட் பண்ணல. பாத்தீங்கன்னா தெரியும், எங்கட படியல் என்று தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன் எங்கட படியல் என்று ஸ்டார்ட் பண்ணாங்க என்றால், முதல் முதலாக நான் புத்தாண்டு லண்டன்ல வந்து கான்சர்ட் பண்ண போயிருக்கல. எங்கட கான்சர்ட் வந்து ஃபர்ஸ்ட் கான்சர்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க ஒரு நேம்ல. முதலாவது கான்சர்ட் நேம் என்ன? இது வாரியர்ஸ் சம்திங், இது வாரியர்ஸ் சம்திங் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணீங்கள ஒரு கடையிலக்கு நான் போயிருக்கேன், லண்டன் போயிருக்கேன். போயிருக்கல ஒரு அம்மா சொல்றா, அவன் நான் நின்னதை கவனிக்கல, என்னோட போஸ்டர் பார்த்துட்டு சொல்றான், அப்படி எங்கட படியில் வராங்க, டிக்கெட் எடுக்கும், டக்கு டக்குன்னு எடுக்கும் எடுக்கும் போய் டிக்கெட் எடுக்கிறான். அப்ப எங்க தான் யோசிச்சுனா, எங்கட படியல் என்ற ஒரு விஷயத்தை நான் கிரியேட் பண்ணியிருக்கிறோம், தெரிஞ்சோ தெரியாமையோ எங்கட படியல் என்று எங்களை கொண்டாடுறதுக்கான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்க மாட்டேன். சரி, அப்ப இதை கான்சர்ட்டாவே பண்ணிடுவோம், எங்கட படியல்ன்றதே எங்கட கான்சர்ட் நேமா இருக்கட்டும் என்று வச்சுக்கொண்டு இந்த கான்சர்ட் ஸ்டார்ட் பண்றோம். ஸ்டார்ட் பண்ணி பார்க்கல சில சில இப்ப என்னுடைய புலம்பெயர்ந்த தேசத்துக்கு போய் நடக்கிற ஒவ்வொரு கான்சர்ட்டும் வந்து எல்லாரும் உங்களை வரவேற்கிறது வந்து ஏதோ தங்கட வீட்டு பிள்ளை, எப்படி சொல்றது, என்ன போய் படிச்சுட்டு எல்லாம் முடிஞ்சு தங்கள்கிட்ட வந்து சேர்ற மாதிரி தங்கள்கிட்ட ரிசீவ் பண்ணி கொள்வாங்க எல்லாருமே. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லைக் எங்கள்கிட்ட ஒவ்வொரு வெற்றியும் தங்கள்கிட்ட வெற்றி மாதிரி எல்லாரும் பார்த்து கொள்வாங்க. எப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து போஸ்ட் போடையக்க சரி, அது ரியாக்ட் பண்ணிக்க சரி, எங்களோட பிள்ளைகள் வந்துட்டாங்க, எங்களோட பிள்ளைகள் இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறாங்க என்று சொல்லி தான் எல்லாருமே ரியாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்பதான் தெரிஞ்சது, ஈழத்துல இருக்கிற எங்களை விட அதை பிரிஞ்சு புலம்பெயர்ந்திருக்கிற ஆக்கள் மனசுலதான் இன்னும் கணக்கு ஏக்கங்கள் இருக்குது, இன்னும் பெரிய பெரிய ஆசைகள் இருக்குது, தாகங்கள் இருக்குது. அதுகளை எங்களோட பாடல்கள் ஈடு செய்யுது என்றதை நான் கண்டுபிடிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அது வரைக்குமே எனக்கு எந்த ஒரு பெரிய தூர நோக்கத்தோட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணேன் ஆரம்பம். அதுக்கு பிறகுதான் எங்களோட நோக்கத்தையும் எங்களோட ட்ரீமையும் செட் பண்ணாங்க. ஓகே, நாங்கள் சில விஷயம் சமூகத்துக்காண்டியும் வேலை செய்ய வேண்டி இருக்கின்றது. வேர்ல்ட் டூர் ஸ்டார்ட் பண்ண பிறகு நான் உதாரணத்துக்கு சொல்ல போனால் சில இடத்துல போயங்கள நாங்களும் அவையிலும் சேர்ந்து வேலை செய்யல என்ற மாதிரி எல்லாம் பிரிவுகள் இருந்தது. அப்படின்னா இல்லையா போ நாங்கள் இவையோடு சேர்ந்து வேலை செய்ய மாட்டோம், இல்லையா நாங்கள் இப்படி செய்யல என்ற ஒரு பிரிவுகள் இருந்தது. ஆனால் எங்கடபடிய கான்செப்டுக்கு எல்லாரும் வந்து வேலை செஞ்சாங்க. ஏன்னு சொன்னால் அப்படி அது எங்கடபடியா வந்து நிற்கிறாங்க, நாங்கள் வேலை செய்யணும் வந்து. அப்ப அங்க ஒரு ஒற்றுமை கிரியேட் ஆகுது. எனக்கு அந்த ஒற்றுமை வந்து வெறுமனே எங்கண்ட கான்சர்ட்டுக்கு மட்டும் போட்டான், எங்கண்ட சமூகத்துக்கும் போகணும். என்ன தொடர்ந்து வர்ற என்ன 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 எங்களை மேல தொடர்ந்து வர்ற எங்கள் இளைஞர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம். அப்படி இருந்திருந்தோம் என்றால் நாங்கள் எங்கே இருந்திருப்போம். அது மாதிரி நான் என்ன எதிர்பார்க்கிறேன் என்றால் எங்களோட சேர்ந்து வளர்ந்த எல்லா கலைஞர்களும் ஒரே முறையில் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்காகத்தான் எங்களோட ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணாங்க. அது மாதிரி சில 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 ஆர்டிஸ்ட் வந்து விரும்ப மாட்டினோம் தங்களோட கான்சர்ட்ல தங்களோட ஸ்டேஜை இன்னொரு ஆர்டிஸ்டுக்கு கொடுக்கறதுக்கோ பெர்ஃபார்ம் பண்றதுக்கோ. ஆனா எங்களோட மூணு பேர்ட்ட நோக்கம் அது கிடையாது. எங்கள்கிட்ட கான்சர்ட் எங்கள்கிட்ட ஸ்டேஜ்ல இன்னொரு ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ண போயிடுமெண்டா அவங்களுக்கு தாராளமான இடம் இருக்குது. கனடா கான்சர்ட் கலைஞர் கூட நான் முதலாவது விஷயம் அவங்களுக்கு கேட்டது, அங்கே இருக்கிற லோக்கல் ஆர்டிஸ்டை பெர்ஃபார்ம் பண்ண விடுங்க, எங்கண்ட கான்சர்ட் நடக்க நாங்க பெர்ஃபார்ம் பண்ணீங்கள அந்த கேப்ல அவையிலையும் பார்த்து விடுங்க, அவையில பெர்ஃபார்ம் பண்ண விடுங்கன்னு தான் நான் ரிக்வெஸ்ட் பண்ணி சில நேரம் கேட்கிறாங்க. ஏனென்றால் இந்த மேடை நாங்கள் உருவாக்குறதுக்கு எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நாங்கள் சரியா கஷ்டப்பட்டு தான் அதை உருவாக்கினாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் காலத்தை போட்டு மிதிச்சதும் இருக்குது. அதால நாங்கள் விஷயத்தை தேடி எடுத்துட்டோம். ஆகவே ஈஸியா இப்ப எப்படி சொல்றது, சில நேரம் அம்மா அப்பா சொல்லி நாங்கள் பட்ட கஷ்டத்தை பிள்ளைகள் படக்கூடாதுக்காண்டி தான் நாங்கள் இவ்வளவு பண்றோம். அப்படித்தான் நாங்கள் எந்த மைண்ட்ல யோசிக்கிறோம், நாங்கள் எல்லாரும் யோசிக்கணும் அப்படின்னா நாங்கள் கடந்து வந்த பாதையை எங்களை கடந்து வர பிள்ளைகளோ எங்களை படியலோ கஷ்டப்படக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் நாங்கள் கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுக்காக தான் இந்த வேர்ல்ட் டூர் இந்த எங்களை படியல் எல்லாமே. அடுத்த 2.0 நடக்குமா இருந்தால் அதுல பாதிக்கு பாதி எங்களோட படியில எங்கள் மூணு பேரையும் தாண்டி இன்னும் பல ஆர்டிஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ண வேணும் என்றதை 100 பேரை சொல்லுவோம்.
ஸோ அந்த முருகன் பாட்டு உங்களுக்கு தெரியும், இப்போ கரண்ட்ல வைரலாக இருக்க பாட்டு. ஸோ அந்த பாட்டை வந்து மூன்றாவது செக்மெண்ட்டாக ஒரு தனி செக்மெண்ட்டாக வரும். ஏனென்றால் அந்த பாட்டுக்கு நான் பார்த்த வரைக்கும் உலகம் பூரா கொண்டாடி, கேரளா மக்களாக இருக்கட்டும், உங்கள் tamil மக்களாக இருக்கட்டும், அதுக்கு டான்ஸ் பண்ணி எப்படி சொல்றது, கொண்டாடி தீர்த்துட்டவங்கன்னா சொல்லுவாங்க அந்த பாட்டை. அதுல முருகனை கொண்டாடினதை தாண்டி தமிழையும் சேர்த்து கொண்டாடி இருக்கணும். தமிழை கொண்டாடினதை விட எனக்கு சந்தோஷம் என்னோட தலைவனையும் கொண்டாடி இருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த பாட்டுல நான் வந்து முதல் வாய் திறக்கவே இல்லை. அதாவது அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி நான் நினைக்கிறேன் ஒரு 2 மில்லியன் 3 மில்லியன் வரும் வரைக்கும் நான் வாய் திறக்கல. இது என்ன எழுதியிருக்கிறேன், என்ன டீகோட் பண்ண வழிக்கிடவே இல்லை, சத்தம் இல்லாமல் இருந்தேன். நான் பாட்டு எனக்கு தெரியும் இது வைரல் ஆகுமாண்டா, நான் கொஞ்சம் டைம் எடுக்குமாண்டு. வைரல் ஆகிட்டு எனக்கு வைரலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு நோட்டிஃபிகேஷன் ஸ்பாட்டிஃபைல பார்த்து ஓகே இது வைரல் நம்பருக்கு போகுதுன்னு தெரிஞ்ச உடனே நான் டீகோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அந்த பாட்டில் நான் முருகன் யூஸ் பண்ண இடத்த, அது மாதிரி வேலன் யூஸ் பண்ணாதோ கந்தனண்டோ கடம்பரண்டோ யூஸ் பண்ண இடத்துக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் பார்வதி மகன் பேரை தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா பாட்டு இன்னொரு பாட்டு நீங்கள் கேட்பீங்க காதுல. எப்படி என்றால், தனக்கொரு தனித்துவ படையென நிலமென வான்மையில் ஏறியவன் பார்வதி மகன் பாடங்கள் சொன்ன மகன் யாரும் எனக்கு இல்லை என்று நாதியற்று நான் கிளங்க ஆறுதல் தந்த மகன் அவன் ஆறுதோல் வென்ற மகன் வா என்னை காக்கும்படி வேலையா நீ இன்றி வேறு துணை ஆரையா யாரையாண்டு. அதுக்கு பின்னுக்கு இன்னொரு போர்ஷன் வரும். இதுக்கு பிறகு டிரெக்டாவே அப்படி ஒரு ரெக்கார்டிங் நடந்து கேட்கல, நான் ப்ரொடியூசர் கேட்கிறேன், அண்ணே இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் முருகனுக்குண்டே தெரியுது, ஒரு இடத்தை மட்டும் முருகனுக்குண்டு தெரியாத மாதிரி டிரெக்டாக எழுத போறேன் அப்படின்னு. என்ன எழுத போறேன்? அஞ்சு அடங்கா நான் அரக்க நல்லவா, அருந்தமிழ் கிறுக்க நல்லவா, ஆறுமுகன் ஆளும் மண்ணில் வாழும் தமிழன் நல்லவாண்டு. அது சொன்னார், என்ன அரக்கன் எழுதுற ஓகே ஒன்று கேட்டார். நான் என்ன காலாகாலமாக எங்களை அரக்கன் தான் சொல்றீங்க எல்லா விஷயத்திலையும் வந்து. என்ன என்ன ராவணன்ல இருந்து இப்ப வரைக்கும் என்ன விஷயத்துக்காண்டி நாங்கள் ஒடுக்கப்பட்டோம், என்ன விஷயத்துக்காண்டி எங்களை ஒரு ஒரு குறுகிய வட்டத்துக்கு வச்சிருந்து அமுத்து நினைச்சது என்ன தெரியாது. ஆனா எல்லாருமே அப்படித்தான் அரக்கன் அசுரன் தான் சொல்லினோம். அதனால இப்ப கிட்டடியில வெற்றிமாறன் நான் பாட்டு நினைக்கிறேன். வெற்றிமாறன் நான் ஒரு பாட்டு கேட்டிருந்தவர் மாஸ்க்ல ஒரு பாட்டு செய்யணும்னு கூப்பிடல. அதுல வந்து எப்படின்னா சார்லி ஐயா வந்து ஒரு மிடில் கிளாஸ் லைஃப், அவர் வந்து அவங்கள அடிச்சு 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 ஒடுக்குமுறைக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. வச்சிருந்து காசு பணம் எதுவுமே இருக்காது. ஒரு டைம்ல அவங்க ரியாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கல எல்லாரையும் போட்டு தள்ளிடுவாங்க. அது எப்படி அந்த படத்துல சுச்சுவேஷன் வெற்றிமாறன் கூப்பிட்டு எழுதி போட்டு சொல்றார், அப்ப இதை பாரு, இதுக்கு நீ பாட்டு எழுதணும் மாட்டேங்கல. இந்த மைண்ட்ல அப்படியே அது வேற ஒரு ஸ்கிரீன் ஒன்று போகுது, ஒரு ஒரு ஒடுக்குமுறைக்கு இருந்து வெடிச்சா அப்படி இருக்குமெண்டு அப்பேக்கள் எழுதி நான் ஸ்டார்டிங் லிரிக்ஸ் வரையில நாளுமங்கள் தாகமே நாவரண்டு தீருமே நாதியற்ற நம்முயிர் போரணைக்குள் வேகுமே கானகத்தின் கொடிய இருளில் என்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். பிறகு சில பல காரணங்களுக்காக அதை மாத்தினான் லிரிக்ஸை. அப்ப வீறு கொண்ட வீரனே சீரிடும் துப்பாக்கியை தோள் பிடித்து தூக்கையில் போர்க்களங்கள் சாயுமே கானகத்தின் கொடிய இருளில் ஆந்தை கத்தி அலறும் பொழுது சாது ஒன்று பொறுமை இழந்து காடு தின்ற கதைகள் நூறு வாடா பத்து தலை கொண்டு வாடா யுத்தம் அறிந்து கொண்ட வீரா பகைகள் தீர்ப்பானே தீதும் உனக்குள் உறங்குற தீயும் அதர்மம் தழைக்கிற நேரம் அடங்க நினைக்காதே என்று. இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நான் என்னுடைய தலைவனை வச்சு தான் எழுதி பண்ண பாட்டு. அதுல இடையில ஒரு போர்ஷன் வரும். போராடு வீழ்ந்தால் விதையாக, வேரோடி நின்றால் மரமாக, வாழ்ந்தால் உன் வாழ்வை அறமாக, இறையே உடன் நிற்கும் துணையாக, பணம் இன்று பத்தும் செய்யும் பணியாதவனை தப்பும் சொல்லும், எளியோனை வலியோன் தீண்டும் கதறல் ஒரு நாள் யுத்தமாகும், நீதிகள் கேட்டு வரலாற்றில் ஆயுதம் பேசிய கதையுண்டு, அழகான கொஞ்சம் கடல் கூட கோபத்தில் சீறிய நிலையுண்டு, தர்மம் தலை தூக்கும் பொழுதன்று தீமை பொடியாகும் புதையுண்டு, நாளும் பல்லாயிரம் பலிகண்டு வாழ்ந்தால் வரலாற்றில் இடம் உண்டு. ஸோ இந்த பாடல்கள்ல மோஸ்ட் வந்து என்னுடைய மண்ணையும் எங்கள்ட வீரங்கள் எங்கள்ட கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்த்துருவேன். அப்படிதான் அந்த முருகன் பாட்டையும் கொண்டு வந்து சேர்த்து நான். இது ஒரு பக்தி பாடலை தாண்டி ஒரு தமிழுக்கான பாடல், எங்களுக்கான பாடல். அது வெற்றி பெற்றது எனக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷம். முருகனோட சேர்த்து எங்களையும் கொண்டாடிட்டோம் என்று தான் நான் நினைப்பேன்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.